Welcome to KARKA KASADARA. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து PSTM, அதாவது TNPSC apply பண்ணும்போது PSTM அப்புறம் COMMUNITY CERTIFICATE பற்றி இருக்கக்கூடிய உங்களுடைய சந்தேகங்களை பற்றி இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா PSTM பொறுத்த வரைக்கும் இப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னா, சார் நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து ஓல்டு, அதாவது லாஸ்ட் இயர் வந்து ஸ்கூலில் போயிட்டு நேரடியாக தலைமை ஆசிரியர்கிட்ட வாங்கின சர்டிஃபிகேட் இருக்குது, அது வேணுமா இல்லை இப்போ இ சேவையில் வாங்கக்கூடிய சர்டிஃபிகேட் வேணுமா அப்படிங்கிற சந்தேகம் தான் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி. இதில் ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, PSTM TNPSCயோட அஃபிஷியல் ஃபார்மெட்டில் நீங்கள் நேரடியாக போய் வாங்கி இருந்தீங்கன்னா அதுவே என்ஆஃப். ஓகேங்களா? PSTM அதுவே என்ஆஃப். அப்போ ஓல்டு ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய PSTM என்ஆஃப், புதுசாக நீங்கள் இ சேவை மையத்தில் வாங்க வேண்டிய அவசியம் அல்ல. அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, அவசியமே கிடையாது. ஓகே, அதே போல இந்த PSTMல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ஒன்னே ஒன்று தான், ஸ்கூல் நேம். ஓகேங்களா? ஸ்கூல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீல், அதாவது ஸ்கூல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா சீல் வச்சு கொடுத்துருப்பாங்க. நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணும்பொழுது, இப்போ உதாரணமா பஞ்சாயத்து மிடில் ஸ்கூலா இருக்கும், பஞ்சாயத்து பிரைமரி ஸ்கூலா இருக்கும். நீங்க பஞ்சாயத்து பிரைமரி ஸ்கூலுக்கு பதிலா மிடில் ஸ்கூல், அது மிடில் ஸ்கூல் அப்படின்னு போட்டுட்டாலோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஸ்கூல் அப்படின்னு சொல்லி போட்டுட்டாலோ இதுதான் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். ஓகேங்களா? என்ன ப்ராப்ளம் வரும்னா கட்டாயமா உங்களை நீங்க சர்டிஃபிகேட் வெரிஃபை போகும் பொழுது ஒரு அப்பாலஜி எழுத வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்போ நமக்கு ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாயிடும். நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருமா வராதாங்கிற ஒரு பயத்திலேயே நம்ம இருக்க வேண்டிய சூழ்நிலை. அதனால ஸ்கூல் நேம் எப்படி கரெக்டாக இருக்குதோ, உங்களுடைய சீலில் ஸ்கூலில் அந்த சர்டிஃபிகேட்ல எப்படி இருக்குதோ அதை நீங்கள் கரெக்டாக பார்க்கணும். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக அதை வந்து செக் பண்ணாங்க. இந்த வருஷம் செக் பண்ணுவாங்க, அது எப்பயுமே செக் பண்ணுறதா. என்னுடைய நண்பர் கூட வந்து பார்த்தீங்கன்னா மிடில் ஸ்கூலுக்கு பதிலாக பிரைமரி ஸ்கூலுக்கு பதிலாக மிடில் ஸ்கூல் போட்டார். அப்போ ஒரு அப்பாயின்மெண்ட் அந்த அப்பாலஜி மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தப்பு பண்ணாதப்பான்னு சொன்னாங்க. அதே போல் இன்னொரு கேள்வி கேட்குறீங்க, PSTMல நேம் வந்து பார்த்தீங்கன்னா தவறாக இருக்குது, தமிழ்ல நேம் தவறாக இருக்குது, என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, அதாவது அப்ப நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1வதுல இருந்து 4வது வரைக்கும் படிச்சிருப்போம். அப்போ அவங்க தமிழ்ல எழுதும்போது தப்பாக தான் எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? அதே போல வந்து பார்த்தீங்கன்னா 4வது டு 8வது படிச்சிருப்போம், அதுலேயும் தமிழ் தப்பா எழுதிருக்கலாம். 9வது டு 12வது படிக்கும் போது தான் தமிழ் கரெக்டாக இருக்கும், மேக்ஸிமம் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் இப்போ நான் வந்து எப்படி சார் மூணுமே, இப்போ நான் இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். என்னோட பேர் வந்து 3 PSTMலேயுமே 3 மாதிரி இருந்துச்சு தமிழில். ஆனால் TNPSC verify பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி இங்கிலீஷோட நேம், அந்த இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் மட்டும் தான் செக் பண்ணுறாங்களே தவிர தமிழில் செக் பண்ணுறதே கிடையாது. அதனால நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம். நீங்கள் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டை மாற்ற போக முடியாது. ஓகேங்களா? நீங்கள் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்க ரெக்கார்டில் என்ன எழுதியிருந்தாங்களோ அந்த பேர் தான் எழுதி கொடுப்பாங்களே தவிர புதுசாக எந்த ஒரு பேரும் எழுதி கொடுக்க மாட்டாங்க, வாய்ப்பே இல்லை. அதனால நீங்கள் தமிழ் பெயர் தவறாக இருந்தால் பயப்பட தேவையில்ல. நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது டேட்டும் ஸ்கூல் நேமும் கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஓல்டு இருந்தாலே போதும். ஓல்டு இல்லாதவங்க மட்டும் இ சேவை போய் அப்ளை பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நிறைய விதமான டவுட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வர வாய்ப்பு இருக்கு. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய டவுட் வந்து பார்த்தீங்கன்னா, சார் என்கிட்ட அந்த மஞ்சள் கலரில் ஒரு அட்டை இருக்குமே சார், பர்மனன்ட் சர்டிஃபிகேட், அதுக்கு பேர் தான் வந்து பர்மனன்ட், அதான் வந்து நிரந்தரமான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னு சொல்லலாம். அந்த பர்மனன்ட் சர்டிஃபிகேட் இருக்கு. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் செல்லாதுன்னு சொல்றாங்க, என்ன சார்? ஆனால் கட்டாயமாக அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பொய்யான ஒரு தகவல். பர்மனன்ட் சர்டிஃபிகேட் அந்த மஞ்சள் கலர் அட்டை, அந்த மஞ்சள் கலர் அட்டைன்னு வச்சுக்கலாம், மஞ்சள் கலர் வெள்ளை கலர், ஓகேங்களா, அந்த கலர்லாம் இருக்கும். அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருந்தாலே போதுமானது. அதில் என்னோட பேர் தப்பாக இருக்குது சார், அது பிரச்சனையே இல்லை, அதில் பேரே பார்க்க போகிறது இல்லை, ஜஸ்ட் பேரை பார்ப்பாங்க அவ்வளோதான். இந்த பேர் இருக்கா அவ்வளோதான். அதில் வந்து கரெக்டாக ஸ்பெல்லிங் கண்டிப்பாக செக் பண்ண மாட்டாங்க. அதில் யார் பேர் கரெக்டாக பார்ப்பாங்க அப்படின்னா பெற்றோர்களின் பெயர், அப்பாவோட பேர் அல்லது அம்மாவோட பேர், இந்த ரெண்டுல யாராவது ஒருத்தவங்களோட பேர் தான் இருக்கணுமே தவிர இதை தவிர வேற யார் பேர் இருந்தாலும் கட்டாயமா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. உங்களுடைய வேலைக்கு ஆபத்து வந்துடும். அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வந்து கட்டாயமா அதை நீங்க நியூவா நீங்க உள்ள அனுமதிச்சாலும் உங்களால வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எடுத்துட்டு வந்து அப்ப ஒரு ஃபுல்லா எடுக்க முடியாது. மறுபடியும் நீங்க போயிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் புதுசாக அப்ளை பண்ணி வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். அதனால பெற்றோர்களின் பெயர் கண்டிப்பா இருக்கணும். அதுல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பார்க்க போறது கிடையாது, அதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே போல இந்த சைனிங் அத்தாரிட்டி, ஓகேங்களா, யாரு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் ஒருத்தவங்க சைன் பண்ணுவாங்க. அந்த சைனிங் அத்தாரிட்டி கரெக்டா இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அவங்க tnpsc வெரிஃபை பண்ணக்கூடியது சைனிங் அத்தாரிட்டி செக் பண்ணுவாங்க. அப்பாவோட பேர் அல்லது அம்மாவோட பேர் இருக்குதான்னு செக் பண்ணுவாங்க கம்யூனிட்டியில. அதே போல நீங்க கம்யூனிட்டி சர்டிபிகேட் ஆல்ரெடி நீங்க வாங்கிட்டீங்க சார், நான் இப்போ எனக்கும் பயமா இருக்குது, நான் வந்து பார்த்தீங்கன்னா புதுசா போட்டோ ஒட்டி நான் ஒரு கம்யூனிட்டி வாங்கிக்கிட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வாங்காதீங்க. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி நீங்க இந்த பர்மனன்ட் சர்டிபிகேட்டை தான் நீங்க ஓடிஆர்ல ரிஜிஸ்டர் பண்ணிருப்பீங்க. இப்போ நீங்க ஓடிஆர்ல ரிஜிஸ்டர் பண்ணதுனால நீங்க மறுபடியும் நீங்க அந்த ஓடிஆர்ல போயிட்டு என்ன கரெக்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க அதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் வைக்கணும். அந்த ஓடிஆர்ல கம்யூனிட்டி சர்டிபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை முறை எடிட் பண்ண முடியும்னா ஒரே ஒரு முறை மட்டும்தான் எடிட் பண்ண முடியும். அதனால தயவு செஞ்சு அந்த தவறை மட்டும் பண்ணிடாதீங்க. பர்மனெண்ட் இருந்தால் விட்டுருங்க, ஓகேங்களா. பர்மனெண்ட் இல்லைன்னா நான் வச்சிருக்கேன்னா நீங்கள் ஓடிஆர் இருக்கக்கூடிய கையில் இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட் இருந்தாலே போதும். இல்லைன்னா நீங்கள் ஓடிஆரையும் சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக வாங்கின கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை அப்ளை பண்ணுங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டவுட்டு. இந்த டவுட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு எழுந்த டவுட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக சரி பண்ணியிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.